அம்மா, பிரியா எங்கம்மா? நானும் வந்ததுலேருந்து வீடு ஃபுல்லாக தொலைகிட்டேன். அவள் எங்கேயுமே காணோம். வேற எங்கேயாச்சும் தண்ணி பிடிக்கிறதுக்கு எதுக்காவது அனுப்பியிருக்கியா? எங்கே அவளை காணோம்?
வேற எங்கேயும்லாம் அனுப்பல, அவளை மொத்தமாக வீட்டை விட்டு அனுப்பிட்டேன். அவளை பற்றி உனக்கு தெரியாதுடா. ஏன்டா நீ கல்யாணம் பண்ணோன்னு நினைப்ப அப்புறம்.
வீட்டை விட்டு அனுப்பிட்டியா? ஏம்மா உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அவளை எதுக்குமா வீட்டை விட்டு அனுப்புன? பாவம்மா அவ. அவனால எனக்கு எந்த தொல்லையும் இல்லை. அவளை ஏன்டா கல்யாணம் பண்ணோன்னு ஒரு நாள் கூட நான் நினச்சதே இல்லை. எனக்கு அவ்வளோ பிடிக்கும். எதுக்காக அவளை வீட்டை விட்டு துரத்துன? மொதல் அதை சொல்லு. நான் சொல்லாம நீ எதுவுமே செஞ்சிருக்க கூடாது. நீயா எதுக்கு எல்லாத்தையும் பண்ற? சொல்லுமா.
இங்கே பாருடா, வீட்டில் தண்ணியே இல்லை. பக்கத்து தெருவில் தண்ணி பிடிச்சிட்டு வான்னு சொல்லி அனுப்புனேன். அங்கே போய் நின்றுக்கிட்டு தண்ணி பிடிக்காம எவனோ அஸ்வினோ கொஸ்வினோ அவங்க கூட நின்று பேசிக்கிட்டு இருந்தாலாம். அங்கே தண்ணி பிடிச்சிட்டு இருந்த எல்லாருமே பார்த்து வீட்டில் வந்து சொன்னாங்க. தேடி வந்து வீட்டில் சொல்லிட்டு போகிறாங்க. அவள் உன் மருமக தானே, அவ அவன் கூட நின்று பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்கிறப்ப எனக்கு எப்படி வலிச்சிருக்கும். இப்படி கேவலமானவளை போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க.
அம்மா, நீ விஷயம் தெரியாம பேசாத. அவ என்ன பேசுனான்னு உனக்கு தெரியுமா? நீ ஏன் உன்னை கற்பனை பண்ணி நினச்சிக்காதம்மா. பிரியா பாவம், நான் போய் முதல்ல அவளை கூட்டிட்டு வரேம்மா.
இங்கே பாருடா, நீ கூட்டிட்டு வர்றதுனா கூட்டிட்டு வந்துக்க. அடுத்து நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். எங்கிட்டாச்சும் போய் செத்து போயிடுவேன். இது ஒன்று தான் நான் பண்ண முடியும். எனக்கு அவளை கூட்டிகிட்டே வரக்கூடாது.
நீ என்ன சொன்னாலும் பரவாயில்லம்மா, நான் பிரியா போய் கூட்டிட்டு வரதான் போறேன். நான் போயிட்டு வர்றேன். உன் பேச்சை நான் இதில் கேட்கவே மாட்டேன்.
குகன் நில்லு. நீ அந்த இடத்த விட்டு நகர்ந்த உள்ள நான் விஷ பாட்டில் வச்சிருக்கேன். அதை ஊற்றி குடிச்சிட்டு செத்து போயிடுவேன்.
அம்மா என்னம்மா பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு இருக்கிற? அவ பாவம்மா. இப்போ நான் போய் அவளை கூப்பிடலைன்னா என்னை கேவலமா யாரும் நினைக்க மாட்டாங்களா? அவ தப்பு பண்ணியிருப்பான்னு எனக்கு தோணலை. நீ தப்பான கண்ணோட்டத்திலே அவளை பார்க்குற, அதனால தான் அவ தப்பா தெரியுறா. தயவு செஞ்சு அந்த தப்பான கண்ணோட்டத்தை நிறுத்திட்டு நல்ல கண்ணோட்டத்தில் பாரு. அவளும் உனக்கு தேவதையா தெரிவா. நான் போய் பிரியாவை கூட்டிட்டு வரேம்மா. தயவு செஞ்சு அமைதியா இரு. அவ மனசு உடஞ்சு போயிடுவா. நானும் வந்து கூப்பிடலைன்னா. நான் போய் கூட்டிட்டு வந்துடுறேன்.
நான் சொல்லிட்டேன், நீ போகிறதுனா போய்க்க. நீ போனேன்னா செத்து தான் போவேன். அவ்வளோ அசிங்கமான பொண்ணை இங்கே கூட்டிகிட்டு வந்து என்னாலலாம் வாழ வைக்க முடியாதுப்பா. இந்த பக்கத்தில் இருக்கவங்களாம் பேசியே கொன்றுவாங்க பார்த்துக்க. இது வரைக்கும் அவங்கெல்லாம் இந்த வீட்டு வாசலை கூட மிதிச்சது கிடையாது. இன்னைக்கு தேடி வந்து உன் மருமக அப்படி இருக்கா இப்படி இருக்கான்னு சொல்கிறாங்க. எனக்கு அசிங்கமாக இருக்குது.
மரியாதையா நாங்கள் சொல்கிறத கேளுடா. மொதல் வீட்டுக்குள்ளே போ. அவளை கூப்பிட போன நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போயிடுவோம். அதை ஞாபகத்தில் வச்சுக்க. அவளாம் பொண்ணா, முத உள்ள போடா. அவளை பிடிச்சி இழுத்துட்டு போடி. தயவு செஞ்சு சண்டை போடாதீங்கம்மா. இப்போ என்ன நான் போகக்கூடாது அப்படி தானே? நான் உள்ளேயே போய்க்கிறேன், போதுமா? நீங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருங்க. நான் மட்டும் சந்தோஷமே இல்லாமல் இருக்கணும்.
பிரியா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. நான் எங்கள் அம்மாட்ட பேசுகிறேன். என்ன அவங்க அப்படிதான் கோவத்தில் அது இதுன்னு பேசுவாங்க, புரிஞ்சுக்காம பேசியிருப்பாங்க பிரியா. அதெல்லாம் நீ மனசில் வச்சுக்காத, நிம்மதியாக இரு.
இல்லை அண்ணி, எனக்கு அங்கே போகவே சுத்தமாக பிடிக்கல. எல்லாரும் மாத்துக்கட்டில் என்னை எப்படி எப்படி தப்பாக பேசுனாங்க தெரியுமா? எனக்கு ரொம்ப அசிங்கமாக போச்சு. நான் சொல்ல வர்றது கூட யாருமே கேட்கல. பிரியா, அப்படிதாம்மா இருக்கும். வாழ்க்கைனா அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நீ சரியாக புரிய வை. அதை விட்டுட்டு அங்கே போகலை இங்கே போகலைன்னு சொல்கிறதெல்லாம் நியாயமா சொல்லு?